விதையை உத்தமிய பாலமாலே.
பாலமாலை.
நான் ஒரு சண்டால பாவி அப்படின்னு சொல்லி விவரத்தை எடுத்து வச்சு செத்து போனாரு.
ஆமா. ஆ. சரி.
அவரு தற்கொலை பண்ணி செத்து போனாரு.
ஆமா.
உடனே அங்க என்ன தெரியுமா?
என்ன?
ஊரிலே விசாரிக்க உண்மை எதுவும் தொடங்கவில்லை, ஒருவருமே இல்லை சாட்சி. கேசுகள் வந்து ஒன்றுமே இல்லாம போச்சு. சட்டப்படிக்கு உயிர்த்த பிணங்களை அறுத்து பரிசோதித்து
உடனே கொளுத்தலாச்சி வேற தங்களை உடனே கொளுத்தலாச்சி, ஏ உடனே கொளுத்தலாச்சி வேற தங்களை உடனே கொளுத்தலாச்சி.
ஏன் தம்பி, இந்த சம்பவம் எப்படி நடக்குன்னா, அதாவது எல்லாத்தையும் விசாரிச்சாங்க.
ஐயோ, எப்படி? ஆமா.
அக்கம் பக்கத்துல என்ன வீடு பூட்டி கிடக்கு.
ஆ. ஆமா.
அப்போ அக்கம் பக்கத்து வீட்டார் என்ன செய்யணுமாங்க, என்னடா பாலமா எப்பவுமே சார்பா 3:30 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவான்.
சரியாங்க. காலையில கோழிப்புல எழுந்திருவாடா.
எந்திரிச்சு அதான் முத்தம் தெளிச்சு கோலம் போட்டு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வீடு அடைச்ச வீடு திறக்காம கிடக்க அப்படின்னு சந்தேகப்பட்டு பார்க்கும்போதுதான் என்ன தெரியுமா?
ஆ. ஆமா. சரி. சரி. ஆ. என்னது?
அதிகாலை 6 மணி அதிசயத்தை கேள்விப்பட்டு அதிகாரிகள் பரிசோதிக்க பிண கோலத்தில் அப்பனும் மகனும் கிடக்க, பிண கோலத்தில் அப்பனும் மகனும் கிடக்க, அந்த அடர்ந்தவன் நமதிலே பாலமால் பிரதம் அது
அலங்கோலமாக கிடக்க பாலமா வீணா அலங்கோலமாக கிடக்க, ஏ அலங்கோலமாக கிடக்க பாலமா வீணா அலங்கோலமாக கிடக்க.
ஊரிலே விசாரிக்க உண்மை எதுவும் தொடங்கவில்லை, ஒருவருமே இல்லை அதாச்சி.
ஐ! ஓ, ஓ, ஓ.
கேசுகள் வந்து ஒன்றுமே இல்லாம போச்சு. சட்டப்படிக்கு உயிரற்ற பிணங்களை அறுத்து பரிசோதித்து
உடனே கொளுத்தலாச்சி வேறதங்களை உடனே கொளுத்தலாச்சி, ஏ உடனே கொளுத்தலாச்சி வேறதங்களை உடனே கொளுத்தலாச்சி.
மாசுபடாதவெல்லாம் பாலமாலுக்கு கிடைத்த மரணத்தை எண்ணி பாருங்க. தமிழ்நாட்டு மங்கையரை யோசிக்கணுங்க, தமிழ்நாட்டு மங்கையரை யோசிக்கணுங்க. சிறியதொரு மர்மமான சங்கதிகள் எதுவும் நடந்தாலுமே
மறைச்சு பேசக்கூடாதுங்க, புருஷனிடம் மறைச்சி பேசக்கூடாதுங்க, ஐயா மறைச்சி பேசக்கூடாதுங்க, புருஷனிடம் மறைச்சி பேசக்கூடாதுங்க.
ஊரிலே
கதை படிக்கும் கதை அப்ப நாங்கள் முத்துப்பட்டவங்கள கதை எப்படி அவங்க போயிட்டோம். ஐயோ ஐயா, பிறந்ததே பிறந்தோம் ஆட்டக்காரனாகவும் பிறக்கக்கூடாது ஐயா. இங்கே வந்தா ஊருக்கார அடைஞ்ச, அங்கே போனா பெண்டாட்டி அடைஞ்ச.
அப்படியா?
ஆமா, இங்கே வந்தா அதை படி இதை படிப்பாங்க.
ஆமா.
வீட்டுக்கு போனா குடிச்ச வேலையா கடிச்ச வேலை,
என்னப்பா
சாரேத்தவங்க குடிச்ச வேலை, மாங்காய் விடுவாய கடிச்ச வேலை, நீ உறங்குதியே, நீ அங்க அவு இழைஞ்ச இன்னும் அதையும் கதை பாடுதான் படிச்சு நீ ஏதோ என்ன அதை படிக்கவோ?
சரி. அப்படியா? இல்ல, அவங்க என்ன சொன்னாலும் சரின்னு கேட்க வேண்டியதானே.
ஆ என்ன ஐயா பிற உரலுக்குள்ள தலையை கொடுத்தா என்ன முடியும்?
உரலுக்கு ஒரு பக்கம் இடி,
ஒரு கேடி மத்தாளத்துக்கு ரெண்டு கேடி ஆடி.
இரு பக்கம் அடி. ஆமா ஆமா. அப்படி ஒரு பக்கம் இருக்கும்போது அந்த பாட்டில் எழுதின ஆசிரியர் என்ன சொல்லிருக்காரு?
ஆ எப்படி?
மாசுபடாதவளா பாலமாலை கிடைத்த மரணத்தை எண்ணி பாருங்க.
ஆமா
தமிழ்நாட்டு மங்கையரை யோசிக்கணுங்க.
ஆமா,
சின்ன ஒரு மர்மமான சங்கதி இருந்தாலும்
புருஷங்கிட்ட மறைச்சு பேசக்கூடாதுங்க.
எதையுமே உடைச்சு பேசுங்க, உண்மையை பேசுங்க, நன்மையை பேசுங்க, நல்லதை பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன சொல்லிருக்காரு தெரியுமா?
ஆமா ஆமா. ஆ எப்படி?
உயிரே போனாலும் கூட ஒழுக்கம் தான் வர மாட்டா, உயர்ந்த தமிழ் கூட பொண்ணு, அவளை கண்டு ஒதுங்கி மரியாதை பண்ணு, அவளை கண்டு ஒதுங்கி மரியாதை பண்ணு.
போடு.
அந்த உத்தமி மேல் ஆசைப்பட்டு கத்திக்கிறையாக வேண்டாம்.
உடம்பறந்த தங்கைய எண்ணு, அந்த பெண்கள் எல்லாம் உடம்பறந்த தங்கைய எண்ணி, ஏன் உடம்பறந்த தங்கைய எண்ணு, அந்த பெண்கள் எல்லாம் உடம்பறந்த தங்கைய எண்ணி.
பத்தினி பெண்களைய சித்திரவதை செய்யாதீங்க, பலவிதமா சந்தேகப்பட்டு அவளை பத்தி பக்கத்தில் சொல்வதை கேட்டு, அவளை பத்தி பக்கத்தில் சொல்வதை கேட்டு படிச்சிருந்தும் பயணத்தை சீதையின் போல் பதறி மாடியாதீங்க.
பச்சைய பஞ்சதனின் பாட்டு எனது குரு பச்சைய பஞ்சதனின் பாட்டு, பச்சைய பஞ்சதனின் பாட்டு எனது குரு பச்சைய பஞ்சதனின் பாட்டு.
பசுங்கிளி அண்ணே பசுங்கிளி ராசாலி மைனவோட வானம்படி,
பசங்கிளி ராசாவே மயில ஓடு வானம்படி,
பசுங்கிளி ராசாலி மைனவோட வானம்படி, பம்பர பறவையோடு மயிலினங்கள் பரவி நடனம் ஆடும், மயிலினங்கள் பரவி நடனம் ஆடும். எனது குரு பச்சையப்பன் பிறந்துட்ட பட்டணம் மதுரையில.
பச்சிகளும் கவி பாடும் மதுரையில, பச்சிகளும் கவி பாடும், பச்சிகளும் கவி பாடும் மதுரையில, பச்சிகளும் கவி பாடும்.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மதுரையில் வாழ்ந்து வரக்கூடிய வெள்ளச்சாமி நாடார் மையம் பச்சையப்ப நாடார் அந்த ஆசிரியர் எப்படி எழுதுனார் தெரியுமா?
ஆமணி. ஆமா, தெளிவாக எப்படி?
இனிமே இந்த மாதிரியான வாழ்க்கையில வந்து விவரங்களை சம்பவத்தை வந்து இப்படி சம்பவங்களை வந்து
ஆ ஆமா.
சரி.
நீங்க பட்டு தெரியதை விட இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, இந்த பாட்டு மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் தெள்ள தெளிவாக எழுதியிருக்காரு.
ஆமாம், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரி. ஆ, அவரே எழுதியிருக்கார்.
ஆமா ஆமா.
சரி சரி.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சின்ன விடுகதை, இந்த தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
ஆ, போடுங்க பார்ப்போம், போடுங்க பார்ப்போம்.
ஒரு கடைக்கு 2 ரூபா கொண்டு போனேன்.
ஒரு கடைக்கு 2 ரூபா கொண்டு போயிருக்கீங்க.
ஒரு கடைக்கு 2 ரூபா கொண்டு போனேன்.
சரி.
50 காசு இட்லி,
50 காசு இட்லி, 50 காசு வடை.
50 காசு வடை, 50 காசு இட்லி, 50 காசு வடை.
சரி சரி.
அப்போ துறையாச்சா? மிச்சம் நான் கேட்கவும் இல்லை, கடைக்காரர் கொடுக்கவும் இல்லை.
ஆ,
காசு சரியா போச்சா இல்லை மிச்சம் இருக்கா?
நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க, விஷயம் கேட்டிருக்க மாட்டீங்கண்ணே.
அப்படி இல்லைப்பா.
சொல்லுங்க தாய்மார்களா.
ஒரு கடைக்கு 2 ரூபா கொண்டு போனேன். ஒரு கடைக்கு 2 ரூபா கொண்டு போனேன். 50 காசு இட்லி, 50 காசு வடை.
சரி.
அப்போ உத்தரவாச்சா?
சரி.
மிச்சம் நான் கேட்கவும் இல்லை, அவர் கொடுக்கவும் இல்லை. காசு சரியா போச்சா இல்லை மிச்சம் இருக்கா?
2 ரூபா இருக்குல்ல?
அதான் சொல்றேன், என்ன சார்?
2 ரூபா, 2 ரூபா.
என்னையா?
இல்லை, 2 ரூபா தான் கொண்டு போனேன்.
2 ரூபா உம்மட்ட தானே இருக்கு, நீ கொடுக்கலையே.
இல்லை, நான் கடைக்காரர்கிட்ட கொடுத்துட்டேன்.
ஆ, வாங்கிட்டாங்க, கடைக்கிட்ட கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டீங்களா?
2 ரூபாய் கடைக்காரர்கிட்ட கொடுத்துட்டேன். அதாவது 50 காசு இட்லி, 50 காசு வடை. அப்போ உத்தரவாச்சா?
சரி. ஆமாம்.
மிச்சம் நான் கேட்கவும் இல்லை, கடைக்காரர் கொடுக்கவும் இல்லை.
ஏழு.
மிச்சம் சொல்லுங்க சொல்லுங்க
தெரியுது, என்ன சொல்ல மாட்டேங்காங்க.
சொல்லுங்க, யார் தெரிஞ்சதுனாலும் சொல்லுங்க. இல்லையா, கொடுத்தாச்சியா?
கொடுத்துட்டாங்க.
காசை கொடுத்துட்டோம்.
ஆ, அப்படியே.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு கடைக்கு இல்லை, ஆரம்பத்தில் அப்படி தானே இருந்தாங்க. இப்போ தானே ஒரு இது 15 ரூபா 20 ரூபான்னு சொல்லுதாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு இட்லி 20 ரூபாய்க்கெல்லாம் இருக்கத்தான் செய்யுது.
ஆமாம், 20 ரூபா இட்லி தான்.
அப்படிலாம் இல்லை. அப்போ உள்ள நேரத்தில் ஒரு கடைக்கு 2 ரூபா கொண்டு போனேன்.
சரி.
50 காசு இட்லி, 50 காசு வடை.
ஆ,
அப்போ உத்தரவாச்சா? மிச்சம் நான் கடைக்காரர்கிட்ட கேட்கவும் இல்லை, அவர் எனக்கு கொடுக்கவும் இல்லை. சரியா போச்சு. எப்படி இருக்கு?
1 ரூபா இருக்குன்னு சொல்லு.
ஆனால் 1 ரூபா இருக்குன்னா எப்படி இருக்குன்னு தான் கேள்வி.
ஆ,
ஆ, 1 ரூபா இருக்குன்னு சொல்லு.
ஒரு ரூபா.
1 ரூபா மிச்சம் இருக்குல்ல, அது சொல்லு.
காசெல்லாம் கொடுத்தா, காசு கொடுத்தா தானே அவன் கடைக்காரர் கொடுப்பாரு.
ஏ, ஒரு ரூபா மிச்சம் இருக்கு. ஒரு ரூபா மிச்சம் இருக்கு.
அது எப்படி இருக்கு?
ஒரு ரூபா மிச்சம் இருக்கு.
சொல்லுங்க. கேட்டீங்களா?
இதுக்கு முன்னாலே வந்திருக்கான். அந்த ஒத்தகையும் இருக்க வந்திருக்கான்.
ஒரு ரூபா மிச்சம் இருக்குன்னா எப்படி இருக்கு? அதையும் சொல்லணும்ல.
என்கிட்ட கேனா கேளு, நம்ம தனியாக பேசுவோம்.
நான் 2 ரூபா கொடுத்தேன்.
அவன் வந்தாலும் வந்தாலும் மட்டும் சொல்லிட்டு ஒத்தகையும் இருக்க வச்சுல வந்திருக்கான்.
என்ன கராட்டக்கார காமெடி.
சரி, 50 பைசா விட 50 பைசா டீ குடிச்சாச்சு, கொடுத்துருக்க, மிச்சம் இருக்குல்ல,
ஆமாம்.
நீங்கள் தான் சொல்லணும் எப்படி இருக்கும்.
போ சொல்லு. அது போக 1 ரூபா இருக்கு சொல்லு.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா மிச்சம் இருக்கா இல்லையா? இருக்குன்னா எப்படி இருக்கு? ஏன் இல்லை? தெரிஞ்சவங்க சொல்லுங்க. என்னையா
ஏ பாலகிருஷ்ணா, நான் அந்த கதை போட்டு
அது விவரம் சொல்லணும்னு சொல்ல வரேன். ஒரு கடைக்கு 2 ரூபா கொண்டு போனேன். 50 காசு இட்லி, 50 காசு வடை. அப்போ உத்தரவாச்சா? மிச்சம் நான் கேட்கவும் இல்லை, கொடுக்கவும் இல்லை.
நம்ம ரெண்டே பேசல, அடுத்தவனை யாருமே பேசல.
மிச்சம் இருக்கா இல்லை சரியா போச்சான்னு கேட்டேன். இல்லை, ஒரு வேளை இப்படி சொல்லலாம், நான் ஏமாந்துட்டேன்னா கடைக்காரர் ஏமாத்திட்டாரா?
ம்.
என்னது தீப்பெட்டியா?
எப்படி மொழிப்பாங்க சொல்லுவாங்க மாதிரி.
அவன் பழசு வைங்க.
கடைக்காரன் ஏமாந்துட்டாரா? இல்ல இல்ல, ஒரு இட்லி ஒரு வடை தான். நான் ரெண்டு இட்லி சொன்னேன் இல்லையா?
சரி, அவங்களுக்கு தெரியல. நீங்க வேற சொல்லி கொடுத்துருக்கீங்க, மண்டே குழப்பி விடுது.
அதுக்கு தான் அவங்க யோசிக்கணும் சொல்லிக்காக தானே நம்ம போட்டோம். அந்த அப்படியே கடைக்காரன் ஏமாந்துட்டான்.
6 ரூபாய்.
நான் இப்போ சொல்லலை, அப்போ சொன்னேன்.
6,000 12.
ஆ சபாசியா, இப்போ தான் கதையை ஆன்சர் பண்ணிருக்காரு. இல்லை நீ ஒரு கிறுக்கு போய பார்த்துக்கோங்க. அவருக்கு சொல்லியும் கொடுத்து காட்டியும் கொடுத்துட்டான் பார்த்தியாலா? இவன் தான் எட்டப்பன். கட்டப்பொம்மனுக்கு ஒரு எட்டப்பன் வச்ச மாதிரி
சரி, நான் ஒரு கதை ஓடுறேன்.
முட்டா பையா சொல்லிவிட்டானே.
நான் ஒரு கதை.
இவன் தான் சொல்லியிருக்கான்.
இதான் அப்போல அமைக்க விவரம் சொல்லிட்டு இருந்தாரு.
அப்படியா? நான் அவங்க தான் திறமையை. ஆ சரி, 100 உருவாக்கியாச்சுப்பா. 2 ரூபா கொண்டு போனேன்.
ஆ, இட்லி.
50 காசு இட்லி, 50 காசு வடை, அப்பம் 1 ரூபா.
ஆமா, அப்பம் அப்பம்.
ஆ சரியா போச்சு இல்லையா?
ஏ, நாயம்மா.
யார் நாயம்மா?
நாயம்மா.
நாயம்மாளா?
ஆ.
சரி சரி.